ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, கவலைப்படாதே. நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. ஏன் வராகி அம்மா, நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனைகள் கஷ்டங்கள் வருகிறது என்று என்னிடம் சொல்கிறாய்? தங்கமே, இதை எல்லாம் நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்காதே. கஷ்டப்பட்டால் தான் வாழ்வில் முன்னேற முடியும். இரும்பை பழுக்க சூடேற்றினால் தான் வளையும். அதுபோல் தான் தங்கமே, நல்லவர்கள் எல்லாம் சோதனைக்கு உள்ளாகிறார்கள். நீ விழமாட்டாய். நீ உன் வாழ்வில் முன்னேறுவாய். உனக்கு வழிகாட்டியாக வராகி அம்மன் நான் இருக்கிறேன். இந்த சோதனைகளை எல்லாம் நீ கடந்து வந்து உன் வாழ்வில் நீ ஜெயிப்பாய். பல வெற்றிகளை நீ அடைவாய். தங்கமே, யாரையும் பாவம் பார்க்காதே. இதில் நல்லவர்களும் இருப்பார்கள், ஏமாற்றுபவர்களும் இருப்பார்கள். என்றும் எல்லோருக்கும் நல்லதை மட்டும் செய்திடு. யாருக்கும் எந்த தீங்கும் செய்துவிடாதே. இன்று யாருக்காவது எந்த தீங்காவது செய்தால் அது மறுபடியும் உன்னையே வந்து சேரும். நாள் என்றும் நல்லதை மட்டும் செய்திடு தங்கமே. உன் மனம் வலித்தால் அழுதுவிடு. ஆனால் அதற்காக நடந்ததையே மறுபடியும் நினைத்து கொண்டு நிகழ்காலத்தில் நீ கவனம் செலுத்தவில்லை. எப்போதும் அழுது கொண்டிருந்தால் அது நல்லது இல்லை. நீ படும் கஷ்டங்களை பார்த்து மற்றவர்கள் சிரித்தாலும் சிரிப்பதால் மற்றவர்கள் நினைப்பதில்லை உன் மனம் பாதிக்கும் என்று. மற்றவர்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நாளை திரும்பி வரும் என்பதை மறந்து விடுகிறார்கள். நல்லது செய்தால் அது பல மடங்கு திரும்பி வரும். தங்கமே, உன்னோடு இருப்பவர்கள் கூட உனக்கே தெரியாமல் சூழ்ச்சி செய்கிறார்கள். நீ கொஞ்சம் கவனமாக இரு. உன்னுடைய செயல் மற்றவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது தங்கமே. துன்பங்களை கண்டு சோர்ந்து விடாதே. தைரியமாக எதிர்த்து நில். உன் மனதை கவலைப்படும் அளவில் வைத்து கொள்ளாதே. உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் உனக்கு மலை போல் தெரியும். ஆனால் தங்கமே, அதை நீ மலையாக நினைக்காமல் சிறு துளியாக பார்த்தால் இந்த கஷ்டங்களை சுலபமாக கடந்து வந்து விடலாம். எல்லாம் பார்க்கும் பார்வையில் தான் இருக்கிறது. கஷ்டமாக நினைத்தால் கஷ்டமாக தெரியும். இதை சுலபமாக கடந்து வந்துவிடலாம் என்று உன் மனம் நினைத்தால் இந்த கஷ்டங்கள் கூட உன்னை பார்த்து பயப்படும்.
உன்னை நெருங்காது. தங்கமே, உன் லட்சியம் எதுவென்று நீ சரியாக தேர்ந்தெடுத்து அந்த பாதையை பார்த்து நீ சரியாக செல்ல வேண்டும். தடைகள் தோல்விகள் வந்தாலும் அதை எல்லாம் தாண்டி நீ முன்னேறி போய்க்கொண்டே இருக்க வேண்டும். உன் மனம் தெளிவாக இருந்தால் நீ எதையும் சரியாக முடிவு எடுப்பாய். எல்லாம் சரியாக செய்து முடிப்பாய். உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருக்க வேண்டும். அப்போது உன் லட்சியத்தை அடைய தடைகளாக இருக்காது. செய்து முடிக்கும் வேலைகளை முழு விருப்பத்துடன் செய்தால் உனக்கு அந்த வேலை கடினமாக தெரியாது. தங்கமே, நீ எப்போதும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்புடன் இருக்க வேண்டும். அப்போது தான் உன் வெற்றியை அடைய முடியும். நம்பிக்கை உன்னிடம் இருந்தாலே வெற்றியை நீ பெற்று விடுவாய். தனம் செய்யும் வேலையை விட உடலில் அசதியை தரும். சோர்வாக இருக்காதே. சோம்பல் தனம் வந்துவிட்டால் எதையும் பெற முடியாது. உன் வெற்றிக்கு தடையாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். சோம்பல் தனத்தை மட்டும் வரவழைத்துக் கொள்ளாதே. தங்கமே, நீ என்றும் மகிழ்ச்சியாக சுறுசுறுப்புடன் நம்பிக்கையுடன் இருந்தால் போதும். உனக்கு வேண்டியதை உன் வாராகி அம்மன் செய்வேன். தங்கமே, உன்னிடம் உண்மையான அன்பு நீ மற்றவர்களிடம் வைத்தாலும் உன் மீது உண்மையான அன்பு வைக்கவில்லை. உன்னை மதிப்பதும் இல்லை. அதற்கு பதிலாக உன் மனதை கஷ்டப்படுத்திவிட்டுத்தான் பார்க்கிறார்கள். நீதான் கவனமாக இருக்க வேண்டும். சிரித்து பேசுபவர்கள் தான் உண்மையான அன்பு வைப்பார்கள், உண்மையாக இருப்பார்கள் என்று தவறாக நினைத்து விடாதே. அவர்கள் மனதில் கோபமும் ஒளிந்திருக்கும், தெரிந்து கொள். உன் மனதை கஷ்டப்படுத்தினால் உன் அருமை அவர்களுக்கு தெரியவில்லை. நீ வருத்தப்படாதே தங்கமே. உனக்கு பிடித்தவர்கள் தவறு செய்திருந்தால் அந்த தவறை நீ மறந்துவிடு. அதுவே மன்னிக்கவும் நீ கற்றுக்கொள். உனக்கு ஏற்பட்ட துரோகங்களையும் உன் துரோகிகளையும் கொஞ்சம் நினைத்துப் பார். அப்போது தான் நீ மறுபடியும் யாரிடமும் ஏமாறாமல் இருப்பாய். உன் மனதில் பதட்டத்தை நீ வரவழைத்துக் கொள்ளாதே. நீ பேசும்போது பதட்டமாக நீ பேசும்போது நீ கோபத்தில் தவறாக எதனால் பேசிவிடுகிறாய்.
ஆனால் அங்கு இருப்பவர்கள் உன் உறவுகள் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னிடம் சற்று விலகியே இருக்கிறார்கள். தங்கமே, எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை காயப்படுத்தினாலும் உன் நல்ல மனதை புரிந்து கொள்ளவில்லை. மற்றவர்கள் சொல்லும் பேச்சுக்களை காதில் வாங்காதே. நீ நல்லதை மட்டும் நீ ஏற்றுக்கொள், கெட்டதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. அது உன் வாழ்வில் நிம்மதியை கெடுத்துவிடும். குறை சொல்பவர்கள் குறை சொல்லிக் கொண்டு தான் இருப்பார்கள். உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை தங்கமே. நீ கஷ்டப்படும் போது உனக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் நீ ஒரு நாளும் துரோகம் செய்து விடாதே. செய்த நன்றியும் மறந்து விடாதே, அது பாவத்தில் சேர்ந்துவிடும். தங்கமே, உன்னை தவறாக பேசுகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று நீ கண் கலங்காதே, கவலைப்படாதே. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை அவர்களுக்கு அதற்குரிய நேரத்தில் அவர்களுக்கு கிடைத்தே தீரும். நீ உன் லட்சியத்தின் மீது மட்டும் கவனம் இருக்க வேண்டும். உன் வேலையை நீ சரியாக செய்து முடி. அவர்கள் பேச்சை எல்லாம் நீ கேட்காதே. உன் எண்ணங்கள் என்றும் நல்லதாக இருக்க வேண்டும். உன் எண்ணப்படிதான் எல்லாம் நடக்கும். அதனால் தங்கமே, உன் எண்ணங்கள் எப்போதும் நல்லதை மட்டும் நினைக்க வேண்டும். நீ எதையும் யோசிக்காமல் சட்டென்று கோபப்படுகிறாய். சற்று நேரம் நீ கோபப்படுவது சரியா என்று யோசித்து நிப்பார். கோபத்தை விட்டுவிடு தங்கமே, அதுதான் நல்லது. உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். உன் வாராகி அம்மனிடம் கேட்டது எல்லாம் நலன்களும் உனக்கு வந்து சேரும். நம்பிக்கையுடன் இரு தங்கமே, நல்லதை மட்டும் நினை, என்றும் நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.